Idam Valam நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் களம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே வந்து பார்த்தீங்கன்னா, அதில் அவதூறுகள் அப்படிங்கிறத பரப்புறது தவிர்க்கவே முடியாத விஷயம் ஆயிடுச்சு. என்றைக்கோ நடந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பேசுகிறப்போ நடக்காத விஷயங்கள்லாம் சில பேர் திரிச்சு சொல்லுவாங்க. இல்லை நடந்த விஷயங்களே வந்து பல காலங்கள் பொறுத்து சொல்கிறப்போ வந்து ஒரு பரபரப்பு நிலவுது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம பேசுகிறப்போ பார்த்து பேசணும் அப்படிங்கிறதுக்கு வந்து சில பேர் போட்ட வழக்குகள் பல வருடங்களாக துரத்திட்டு வந்து கூட சில பேரை பழி வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி ரெண்டு நிகழ்வுகள் பற்றி வந்து பேச போகிறோம். kishore k swamy அவர்கள்கிட்ட வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். முதல்ல உங்களோட நண்பரை பற்றி பேசுவோம். எஸ்வி சேகர் அவர்கள். அந்த வழக்கு ரொம்ப நாளாக அவரை துரத்திட்டே வந்துச்சு. அதாவது கிரிஜா வைத்தியநாதன் அவங்க பதவியில் இருந்தப்போ அந்த இன்ஃப்ளூயன்ஸ்னால அவர் வந்து தப்பிச்சிட்டே இருந்தார் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. பெண் பத்திரிகையாளர்களை பற்றி வந்து ஒரு அவதூறான விஷயம், ஆபாசமான விஷயம் பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை ஒரு மாதம் சிறையில் அடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி தீர்ப்பு வந்திருக்கு. ஆனால் மேல்முறையீடு கொடுக்கறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா அதை ஒத்தி வச்சுருக்காங்க. ஸோ இந்த வழக்கின் பின்னணி சொல்லுங்கள். குறிப்பாக இந்த காலகட்டங்களில் இது இவ்வளோ எஃபெக்டோட அதை வந்து அவங்க ஃபாலோ பண்ணுறதுக்கான ரீசன், இதுக்கு பின்னாடி ஏதாவது அரசியல் இருக்குங்களா?
இந்த விஷயத்தை பற்றி பேசுகிறதுக்கு முன்னால் டிஸ்க்ளைமர்னு ஒன்று போடுவாங்க இல்லையா? அது மாதிரி இந்த விஷயத்தை பற்றி பேசுகிறதுக்கு முன்னால் ஒரு உண்மையை பதிவு செய்யணும்.
ஆமாம். ம் ம்
இங்கே பார்வையாளர்களுக்கு தெரியணும். அதாவது இந்த கருத்தை நான் சொல்வதற்கு எனக்கு தகுதி இருக்கிறதா அப்படின்ற கேள்வியும் வரும். ஏன்னா என் மீதே வந்து பத்திரிகையாளர்களை, பெண் பத்திரிகையாளர்களை தவறாக பேசியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி என் மீது வழக்கு இருக்குது.
ம்
நான் கைது செய்யப்பட்டிருக்கிறேன், சிறையில் இருந்திருக்கிறேன்.
முடிஞ்சிச்சா வழக்கு? இப்போ முடிஞ்சிருச்சா இப்போ?
அது நடந்துக்கிட்டு இருக்கு.
ஓகே.
ஸோ அதனால் இதை பற்றி பேசுவதற்கான தகுதி எனக்கு இருக்கா அப்படின்றத நான் பார்வையாளருக்கே விட்டுறேன். பட் இந்த விஷயத்தை சொல்லி ஆகணும், இது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆரம்பிக்கிறது தான் சரியாக இருக்கும்.
ம் சரிங்க.
ஸோ நான் சொல்கிறேன்.
ஓகே, கிவ் it. ரொம்ப ஹானஸ்ட்டாக நீங்கள் எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது?
We have to say the truth இல்லையா? உண்மை என்ன அதுதானே.
இல்லை, சிறப்பான விஷயம். ம்
Having said that, SV Sekar அவர்கள் மீதான வழக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, வேறு யாரோ ஒருத்தர் ஒரு போஸ்ட் ஒன்று போடுறாரு.
ம்
என்ன அப்படின்னா, இவங்கெல்லாம் வந்து எப்படி பெரிய பதவிகளுக்கு மீடியாக்களில் வருதுன்றது எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி பொருள்பட இதை ஒன்று போடுறாரு. இது ஒரு லென்த்தி போஸ்ட்னு வைங்க. அதில் யார் பேரையும் குறிப்பிடலை, பொதுவாக போடுறாரு. அதை இவர் ரீட்வீட் பண்ணிக்கிறார். அதுதான் இங்கே சர்ச்சையாகுது. அந்த ஆள் போட்டிருந்தது, அவர் வந்து இங்கே யூஎஸில் இருக்கார், அவர் மேலே நீங்கள் ப்ராசிக்யூட் பண்ண கூட பண்ண முடியாது.
ம்
பட் இவர் ரீட்வீட் பண்ணார் இல்லையா, அதனால் is responsible, SV சேகரே சொல்லிட்டார் அப்படின்றது ஒரு இஷ்யூ ஆச்சு. அதை ஒட்டி நடந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரியும்.
ம்
பத்திரிகையாளர்கள்ன்ற போர்வையில் இருக்கக்கூடியவர்கள் மாஃபியா தான், வேற என்ன. நீங்கள் ப்ராசிக்யூட் பண்ணுங்கள், வேணான்னு சொல்லலை. பட் அவர் வீட்டுக்கு முன்னாடி போய் கல் எறியுறது, அவரை வந்து அவங்க வீட்டில் பாவம் அவருடைய டாட்டர்ல அப்போ ப்ரெக்னென்ட், அவங்க அவ்வளோ stress, she had to go under 8 months என்னமோ ப்ரெக்னென்ட் அவங்க. இவங்க இந்த மாதிரி கல் எறிகிறது, கல்லை விட்டு எறிகிறது, தகராறு பண்ணுறது, கலாட்டா பண்ணுறது, இதெல்லாம் இவங்க பண்ணாங்க.
இங்கே இவர் ஆர்எஸ் பாரதி வந்து பத்திரிகையாளர்களை நேரவே வந்து ரெட் லைட் மீடியான்னு சொன்னார்.
ம்.
பெரிய எதிர்ப்பு ஒன்றும் வரல அவருக்கு. எஸ்வி சேகர்னு உடனே இவங்களுடைய பார்வை வேறு மாதிரியா போகுது. Be that as it may, because it's a matter which has gone to the court, the court has delivered a verdict. So நம்ம வந்து அந்த அளவுகோலின் அடிப்படையில் தான் பார்க்க முடியும். அது 1 மந்த்துன்னு கொடுக்குறாங்க. அவர் அப்பீல் போக போகிறாரு. அப்பீல் போகும்போது அப்பீல் லீவ் ஆன் அப்பீல்னு கொடுத்துருவாங்க, அதே கோர்ட்லேயே கொடுத்துருவாங்க.
ம்.
And I hope and wish that he gets acquitted. But நம்முடைய கேள்வி என்ன அப்படின்னா, அவதூறு அப்படின்றத எந்த அளவு வரைக்கும் நீங்கள் ஏற்றுக்கலாம், எந்த அளவு வரைக்கும் ஏற்றுக்க முடியாதுன்றது இது ரொம்ப நாளாக வந்து ஒரு டிபேட்டபிள் சப்ஜெக்டாக இருக்குது. ரெண்டாவது, பத்திரிகையாளர்கள் என்பவர்களுக்கு என்ன அளவுகோல் வச்சுருக்கீங்கன்ற கேள்வியும் வருது. இப்போது விகடனில் போடுறாங்க பத்திரிகையில், விகடனில் நினைக்கிறேன் தலைப்பு இதுலேயே வந்துட்டு ஈழத்தில் பெண் போராளிகளாக இருந்தவர்கள் இவர்களெல்லாம் வந்து பாலியல் தொழிலில் ஈடுபட துவங்கிவிட்டார்கள் இப்பொழுது இந்த போர் முடிந்ததுக்கப்புறம் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டுரையே வந்தது.
ம். ம்.
இது எந்த அடிப்படையில் இப்படி ஒரு கட்டுரையை நீங்கள் வெளியிட்டீங்கன்றது கேள்வி வரும்.
ரீசென்ட் டைம்ஸ்ல வந்ததா இது?
2015, 16, 17 somewhere 13, 14 நினைக்கிறேன்.
okay.
13, 14 or 12, 13 இந்த சமயத்தில் விகடனில் வந்ததாக நினைவு எனக்கு.
விகடன் பத்திரிகையில இந்த மாரி ஒரு ஆர்டிக்கிள் வருது. ம். ம்.
கேள்வியே வந்தது, எப்படி நீங்கள் இந்த மாதிரி வந்து ஒரு அனுமானத்தை வைக்கிறீங்க? You are making sweeping generalisation. ஏன்னா நார்மலாக அவங்களுக்கு ஊடக தர்மம் என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்கள் ஒரு ஒரு இந்த மாதிரியான ஒரு கட்டுரையோ ஒரு பேட்டியோ எடுக்கிறீங்க, அதுவும் ஒரு பெண் போராளியிடம் பேட்டி எடுத்ததாகவும் அது பதிவானது.
ம்.
இப்படி ஒரு பேட்டி எடுக்கிறீங்கன்னா you have to record it, ஆடியோவில் ரெக்கார்ட் பண்ணுவீங்க, ப்ரூஃப் அதுதான். அதை வந்து நீங்கள் எடிட்டர்கிட்ட கொடுத்து எடிட்டர் பாஸ் பண்ணி அதுக்கப்புறம் அது வருது. இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, பத்திரிகையாளர்கள் என்ன அவதூறை வேண்டுமானாலும் யாரை பற்றி வேண்டுமானாலும் பரப்புரை செய்யலாம், பரப்பலாம். ஆனால் நீங்கள் வந்து அவங்கள பற்றி யாராவது ஏதாவது பேசிட்டாங்கன்னா, ஐயோ பெண் பத்திரிகையாளர்களே இப்படி பேசிவிட்டார்களே அப்படின்றது வந்து எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடியதுன்றது எனக்கு தெரியல. இப்போ இன்றைக்கி நீங்கள் திமுக எடுத்துக்கிட்டிங்கனாக்க பெண் பத்திரிகையாளர்கள் ஆண் பத்திரிகையாளர்னு எல்லாரையும் தான் வசைப்பாடிட்டு இருக்காங்க சகட்டு மேனிக்கு. இப்போ அதையெல்லாம் யாரும் எதுவும் பேசுறது இல்லையே, ஏன் பேசுறது இல்லை?
இல்லையே! நீங்க சொல்றது முன்னுக்கு பின் முரணா இருக்கே. ஏன்னா, அவங்க தான் வந்து ஃபுல்லா மீடியா மாஃபியாங்கிறீங்க. ஃபுல்லா எல்லாருக்குள்ளயும் கைக்குள்ள வச்சிருக்காங்கன்றீங்க. அவங்க எங்க பத்திரிகையாளர்கள திட்டுறாங்க?
யார்?
திமுக.
ஆமாம், ரீசெண்டாக திமுக ஆட்கள்லாம் திட்ட ஆரம்பித்தாங்களே, ஷபீரை திட்டினாங்க.
ம்.
நம்மளே கூட இன்டர்வியூ பண்ணியிருக்கோமே.
வாழவே விட மாட்டேன். பேசியிருக்கோம். பேசியிருக்கோம்.
ஷபீரை திட்டினாங்க. அந்த 2, 3 பத்திரிகையாளர்கள் அவங்க பேர்லாம் கூட நான் இங்கே குறிப்பிட விரும்பல. அவங்களெல்லாம் பேர் சொல்லி திட்டியிருக்காங்க.
ம்.
ஸோ இது வந்துட்டு பத்திரிகையாளர்கள் தான் சுய பரிசோதனை செய்யணும். அதாவது ஒரு பர்சன் செய்தார் அப்படின்னு நீங்கள் ஹைலைட் பண்ணுறீங்கன்னா, உங்களை திட்டிய மற்றவங்க எல்லார் மேலேயும் இதே மாதிரி ஆக்ஷன் நீங்கள் எடுத்துருக்கணும்ல, எடுத்தீங்களா அப்படின்ற கேள்வி வருது. எடுக்கலை அப்படின்றது தான் ரொம்ப வருத்தமான விஷயம். ஏன்னா உங்களுக்கே தெரியும், திமுகனா உங்களால் வாலாட்ட முடியாது. மற்றவங்கன்னா அதை ஹைலைட் பண்ணுவீங்க, ப்ளோ அப் பண்ணுவீங்க. அப்போ அதுதான் கேள்வி வருது.
ஓகே. இப்போ எஸ்வி சேகர் ம்.
இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு ஆளுநர் வந்து ஒரு பத்திரிகையாளருடைய கன்னத்தை இப்படி இது பண்ணிட்டாரு அப்படின்றதுக்கே பெரிய இஷ்யூ பண்ணீங்க. அதன் அடிப்படையில் தான் இந்த எஸ்.வி. சேகரோட அந்த போஸ்டே வந்தது. நம்முடைய கேள்வி என்னென்னா, மேயரை கையை பிடிச்சி இழுக்கிறாங்க மேடையிலேயே. அந்த பெண் மேயர், சென்னை மேயரை இப்படி கையை பிடிச்சி இப்படி மாவட்ட செயலாளரோ அமைச்சரோ what ever it is.
ஒரு 3, 4 மாசத்துக்கு முன்னாடி நடந்துச்சு.
ஆமாம், என்ன எதிர்வினை ஆற்றினீங்க? மன்னிப்பு கேட்க வேண்டும், அதுவா இதுவா? நீங்கள் இதுக்கு என்ன பண்ணீங்க?
இன்னொரு காணொலியில பார்த்தேன். இதுல கைய பிடிச்சு இழுத்தாங்கன்றீங்க. அவங்கள பொம்மை மாரி இப்படி தள்ளி இங்கே நில்லு அப்படி இப்படின்னு மேன் ஹேண்டில் பண்றாங்க.
அதெல்லாம் வந்து எப்படி? ஸோ இது வந்து அதாவது ஒரு தலைப்பட்ச போக்கு அப்படின்னும் பொழுது இதை யார் மக்கள்லாம் பெருசாக அதை கண்டுப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இப்போ பாப்பப் ஆயிருக்கு கரெக்ட்டா எஸ்வி சேகரோட இந்த ஒரு தீர்ப்பு.
இல்லை, இப்போ பாப்பா பார்க்கல, அது ரொம்ப நாளாக நடந்துட்டு இருந்த வழக்கு தான்.
நடந்துட்டு இருக்கு.
இப்போ அது தீர்ப்பு வந்திருக்கு, அவ்வளோதான்.
ஓகே. ஆனா 2 பேர் சைட்லயும் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் இன்ஃப்ளூயன்ஸ்டான ஒரு நபர் தான். அதாவது பாஜகவ சொல்லல.
கோர்ட்டில் எப்படிங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும்?
இல்ல, இல்ல, இல்ல. இந்த வழக்க பூஸ்ட் அப் பண்ணி ரொம்ப நாளா போராட்டம் பண்ணது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, எஸ்வி சேகர் அவர்களுக்கு திமுகலயும் நண்பர்கள் இருக்காங்க, அதிமுகலயும் இருக்காங்க. என்ன பாஜகல தான் சுத்தமா இப்ப நண்பர்கள் இல்லாம இருக்காங்க எஸ்வி சேகர் அவருக்கு. அப்படி இருக்கிறப்போ வந்து
பாஜகவில் இன்றைக்கி இருக்கக்கூடிய அந்த தற்கொலை தலைவர் வேணுமானாலும் அவருக்கு க்ளோஸாக இல்லாமல் இருக்கலாம். மற்றபடி மற்றவங்கெல்லாம் அவரோட நெருக்கமாக தான் இருக்காங்க.
ஓகே. ஒரு விதத்துல
ஏன் அப்படி பார்த்தா அவர் அவ்வளோ கடுமையான விமர்சனங்கள் வச்சுருக்காரு. நீ பெரிய வீர தீரனாக இருந்தால் நீ வெளியில் அனுப்பேன் பார்க்கலாம். கட்சியிலேருந்து வெளியேற்ற வேண்டியதானே? உடனே தான் அப்பட்டமாக ஓப்பனாகவே அவருக்கு விமர்சனம் பண்ணுறாரு.
அவர் நான் மேல இடத்துக்கு உடனே கால் பண்ணுவேன் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் எப்படி?
நீ எந்த இடத்துக்கு வேணால் அதான் சொல்கிறேன். நீ உன்னால் அந்த நடவடிக்கை கூட எடுக்க முடியலன்றதான். அப்புறம் நீங்கள் சொல்கிறீங்க அவருக்கு யாரும் பிடிக்கலன்னு. பாஜக யாரும் பிடிக்கலன்னா எப்படி கட்சியில் வச்சுருந்துருப்பாங்க?
ஓகே.
ஸோ இதுதான் அதோடைய.
ஓகே. இன்னொரு ஒரு விஷயம். இத பத்தி எனக்கு பேசுறதுக்கே கொஞ்சம் கூச்சமாவும், சங்கடமாவும் இருக்கு. ஆனா, ஒரு விஷயம் இப்படி நடந்திருக்கு அப்படின்னா, அத பத்தி நம்ம வந்து கலந்துரையாடாம கடந்து போகக்கூடாது. ஏன்னா, அது எவ்வளோ தவறு அப்படிங்கிறத நம்ம பேசி ஆகணும் இல்லையா? அதில இருக்க உண்மை தன்மை என்ன அப்படிங்கிறது. ஒரு நபர் அவர் வந்து ஒரு பிரஸ் மீட்ல பத்திரிகையாளர்கள், அதுவும் இதுவும் பத்திரிகையாளர்கள் சம்மந்தப்பட்டு தான். அதனால தான் இத எடுத்துட்டு வரேன் நானு. இதுவும் ஒரு பெண் சம்மந்தப்பட்டது தான்.
அவர் என்ன சொல்றாருன்னா, கூவத்தூர்ல வந்து பார்த்தீங்கன்னா, 2017 அந்த டைம்ல வந்து கூவத்தூர்ல அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள்லாம் வந்து இருந்தப்போ, ஒரு குறிப்பிட்ட நடிகையின் பெயர் சொல்லி அந்த நடிகை தான் எனக்கு வேணும் அப்படின்னு அவர் கேட்டதாகவும், அதனால வந்து ரொம்ப அடம் புடிச்சாரு அப்படிங்கிறனால நாங்க 25 லட்சம் ரூபாய் குடுத்து அந்த நடிகையை கூட்டிட்டு வந்து அவருக்காக வந்து அவர திருப்திப்படுத்தணும் அப்படிங்கிற மாரி வந்து சொல்லியிருந்தாரு. அதாவது அந்த நடிகையோட பேரும் சொல்லி இப்போ அந்த நடிகையோட பெயர், அப்புறம் அந்த 25 லட்சம் அத வச்சு வந்து பார்த்தீங்கன்னா, பல பேர் வந்து மீம்ஸ் போட்டுட்டு இருக்காங்க. பல பேர் வந்து பேசிட்டு இருக்காங்க, கேலி பேசிட்டு இருக்காங்க. ரொம்ப ஆபாசமான கலந்துரையாடல்லாம் கூட வந்து சோசியல் மீடியால நடந்துட்டு இருக்கு அத பத்தி. அதுல அது உண்மைத்தன்மைய விட்டுருங்க. பட் எப்படி இப்படி பத்திரிக்கையாளர் முன்னாடி ம்.
இல்லை, உண்மைத்தன்மையிலேருந்து ஆரம்பிப்போமே. நீங்கள் அவங்க சொல்லக்கூடிய அந்த நபர் எவனோ ஒரு ரேண்டம் பொறுக்கி வந்து ஏதோ ஒரு விஷயத்த சொல்கிறான் அப்படின்னு எடுக்கும் பொழுது, அவன் வந்து என்ன சொல்கிறான்னா, கூவத்தூரில் இந்த மாதிரிலாம் நடந்தது, நடிகைகள்லாம் வந்து அங்கே அனுப்பி வைக்கப்பட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
கூவத்தூரில் it is about 60 kilometers away from Chennai.
ம்.
அங்கே வந்து அத்தனை எம்எல்ஏக்களும் தங்கி இருக்கிறார்கள் அப்படின்றதுனால வெளியில் முழுக்க கேமரா, நூற்றுக்கணக்கில், சும்மா ஒரு ரெண்டு இதில் நூற்றுக்கணக்கில் கேமரா, சர்வேலன்ஸு, இன்டெலிஜென்ஸ், இத்தனை பேர் சுற்றி இருக்காங்க. ஏன்னா யாராவது ஒருத்தர் சவுறு வழியாக ஏறி வெளில குதிச்சிட மாட்டாங்களா, எம்எல்ஏக்கள் தப்பிச்சு வர மாட்டாங்களா, இப்படின்லாம் கூட பேசப்பட்டது அந்த காலகட்டத்தில்.
ம்.
நீங்கள் அந்த நியூஸ்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா இருக்கும்.
ஏன் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருந்தேன் நானு.
சரி, அப்படின்னும் பொழுது அதை தவிர நூற்றுக்கணக்கான கட்சி தொண்டர்கள் வெளில நிற்கிறாங்க. அங்கே எப்படி இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்க முடியும்?
ஏங்க டென்ட் போட்ட கார்ல ஏதாவது உள்ள கூட்டு போய் இந்த மாரிலாம்.
எப்படி கூவத்தூரில் நீங்கள் பிப்ரவரி எப்போ இவங்க போகிறாங்க, பிப்ரவரி என்றைக்கு இவர் இது இருக்காருன்னு பாருங்கள். I think February 3rd 4th இவர் இருக்கார்.
ம், ம், ம்.
இவர் போய் தர்மயுத்தம் இருக்கார். 3rd இவர் ரிசைன் பண்ணாருன்னு நினைக்கிறேன்.
ஆனா 2018 யா. ம்.
2017 இவர் தர்மயுத்தம் இருக்கார்.
17 தான். ஓகே. ம்.
தர்மயுத்தம் இருந்த உடனே இவங்க கூவத்தூருக்கு அன்றைக்கி ஈவினிங்கே இவங்க கிளம்பிடுறாங்க. அதாவது அடுத்த நாள் காலையிலேயே இவங்க வந்து கிளம்பிடுறாங்க. முன்னாடி நாள் நைட்டு இவர் இது இருக்கார், தர்மயுத்தம் இருக்கார். அடுத்த நாள் காலையில் இவங்க கிளம்பிடுறாங்க எம்எல்ஏக்கெல்லாம். கூவத்தூர் போனதுக்கப்புறம் கேர்டேக்கர் காப்பந்து முதலமைச்சர் பன்னீர்செல்வம்.
ம்.
ஸோ police வந்து அவருக்கு சார்பாக தான் இருக்குது. அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா போலீஸே உள்ளே வந்தபோது கூட வெளில போங்கன்னு சொன்னாங்க. நீங்கள் இது ப்ரைவேட் ரிசார்ட், நீங்கள் உள்ளே வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. ஹேவிங் செட் that, வெளியில் முழுக்க ஆளுங்க இருக்காங்க. போலீஸ்லேருந்து எல்லாருமே இருக்காங்க. ப்ரெஸ்ஸு, police, கட்சிக்காரன் எல்லாரும் இருக்காங்க.
ம்.
என்ன அப்படின்னும் பொழுது அங்கே எப்படி இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்க முடியும்?
இல்ல கருணாஸ் அவர்கள் தான் வந்து அப்போ சொன்னாரு.
அதை தான் சொல்கிறேங்க. கருணாசம் யார் நினைத்தாலுமே நடக்காதே. ப்ளஸ் பெண் எம்எல்ஏக்களும் உட்காந்துருக்காங்க.
ம்.
அவங்களும் இதில் பங்கேற்றாங்கன்னு சொல்லுவீங்களா?
இல்ல ரொம்ப ஆபாசமா இருக்குது ஏற்கனவே. இன்னும் ஆபாசமா பேசுறாரு.
அதை தான் சொல்கிறேன். பெண் எம்எல்ஏக்களும் அங்கே இருக்காங்க.
ம், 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 ம்.
கிட்டத்தட்ட மோர் தென் 20 பேர் கிட்ட பெண் எம்எல்ஏக்களும் இருக்காங்க, ஆண்கள் இருக்காங்க. எப்படி அங்கே இந்த மாதிரியான விஷயங்கள் ஈடுபட முடியும்? அண்ட் ஏதாவது ஒரு நடிகை வராங்கன்னா காருக்குள்ளே வர முடியுமா? அப்படி உள்ள கார் வந்துட முடியுமா? பைத்தியக்காரத்தனமான பேச்சு அது இல்லையா? இந்த ஓரளவுக்கு பொய் சொல்லலாம். 7 வருஷத்துக்கு அப்புறம் அவரே அந்த ப்ரெஸ் மீட்டில் என்ன சொல்கிறார்? எங்கிட்ட எந்த ஆதாரமும் கேட்டேன், எனக்கு என்னங்க ஆதாரம் இருக்குன்றாரு. இப்போ ஆதாரமே இல்லாமல் நீ இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் சொல்லுவியா?
இல்ல, அவர் ஏன் இப்போ அப்படி சொல்லணும்? என்ன ஒரு காரணம் இருக்கலாம்?
அவரை வெளியே கட்சியை விட்டு வெளில அனுப்புகிறாங்க. அவருக்கும் மாவட்ட செயலாளருக்கும் இந்த பிரச்சனை. இவர் கட்சியோட ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து வெளில தூக்கி போடுறாங்க. தூக்கி போட்ட உடனே இவர் வந்து என்னுடைய அனுமானம் OPS உடைய கும்பலுடைய இன்ஸ்டிகேஷனில் தான் அவர் பேசுகிறாருன்னா அது அவங்களுக்கே கெடுதலாக போய் முடிய போகுது. ஏன்னா நீங்கள் இந்த மாதிரியான சில நடிகைகளுடைய பெயரை எடுத்து நீங்கள் வெளியிடுறீங்க அப்படின்னா நடிகர் சங்கம் என்ன செய்து கொண்டிருக்கிறது என்ற கேள்வி வரும்ல.
ம். இப்போ வரைக்கும் ஆனா எந்த ரெஸ்பான்ஸும் இல்ல யாருமே.
அவங்க த்ரிஷாவே இப்போ கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. நான் லீகலாக பேச போகிறேன்னு சொல்லியிருக்காங்க.
Okay, as we are speaking.
கண்டிப்பாக அவங்க லீகலாக ஆக்ஷன் எடுக்க போகிறாங்க. So what we are trying to say here is, நடக்காத ஒரு சம்பவத்தை அதுவும் ஆதாரம் இல்லை என்று சொல்லிக்கொண்டே நீங்கள் அதை பதிவு பண்ணுறீங்கன்னா என்ன நடத்துக்கிறது? 2 மீடியா ஹவுஸ் தான் அதை பதிவு பண்ணுறாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சன் டிவி, கலைஞர் டிவி.
ம்.
இவன் ஏற்கனவே நித்யானந்த ஜட்டிக்குள்ளே கேமரா வச்சவன் தான் இவன், சன் டிவி. கலைஞர் டிவி மாநாடா மாறுபாடுன்னு உங்களுக்கு தெரியும், நான் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, இதை எப்படி பதிவு பண்ணாங்க? இப்படி வந்து ஒருத்தரை வந்து நீ அசிங்கப்படுத்துறது அப்படின்றத நீங்கள் வந்து அந்த எம்எல்ஏக்களை நீங்கள் ஒன்றும் அசிங்கப்படுத்தலை. உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல, 2016 இப்போ நம்ம அமைச்சராக இருக்கார் பெரிய கருப்பன், ஐஸ் ஃப்ரூட் பெரிய கருப்பன் சொல்லுவோமே, அந்த பெரிய கருப்பன் ஒரு வீடியோவில் அவரை பற்றி ஒரு வீடியோ வெளில வந்தது.
ம்.
அவருடைய கட்சியை சேர்ந்த ஒரு பெண்மணியுடன் அவர் வந்து தனிமையில் இருக்கிறார் அப்படின்ற அந்த வீடியோ மிகப்பெரிய பேச்சு பொருளாச்சு. 2016 தேர்தலுக்கு சில மாதங்களுக்கு முன்னர் இதே மாதிரி டைமில் தான் வெளில வந்துச்சு. என்ன நடந்துச்சு அந்த தேர்தலில்? திமுகலே அதிகப்படியான மார்ஜினில் வெற்றி பெற்ற நபர் அவர். கருணாநிதியை வெற்றி பெற்றதை விட திருவாரூர்லேயே கருணாநிதி நின்று வெற்றி பெற்றதை விட அதிகமாக வெற்றி பெற்றார் இவர். ஸோ எதுக்கு இது சொல்ல வரேன்னா, இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு இம்பேக்ட் மக்கள் மத்தியில் கிரியேட் பண்ணாது. இதை வைத்து ஒரு மட்ட ரகமான அரசியல் செய்ய நினைக்கலாம் அப்படின்னு முனைகிறவர்கள் இந்த முட்டாள்களுக்கு இது புரியாது. இன்ஃபேக்ட் நான் ப்ரிசனில் இருந்தேன் அப்போது கேடி ராகவன் சம்மந்தப்பட்ட அந்த வீடியோ விஷயம் வந்த பொழுது சார் ராகவனுக்கு இதை ஹேண்டில் பண்ண தெரியல.
ம். ம்.
நானாக இருந்தால் ஒரு ப்ரெஸ் மீட் கால் ஃபார் பண்ணியிருப்பேன். ஒரு வீடியோ கான்ஃபரன்சிங்கில்
ஒரு லேடி கூட.
ஒரு லேடியோடு நான் பேசுகிறேன்னு வச்சுப்போம், ஒரு எக்ஸாம்பிள்.
கன்சென்சுவல். அவங்க என்கிட்ட பேசுகிறாங்க விரும்பி, நான் அவங்கள்ட்ட விரும்பி பேசுகிறேன். அவங்க எதையோ என்கிட்ட காட்டு போவாங்க, நான் ஏதோ அவங்கள்ட்ட காட்டு போவேன். உனக்கு என்ன வந்தது? It is a private conversation, private video. சரியா? ஒன்று நான் கம்ப்ளைண்ட்டாக இருக்கணும், இல்லை அந்த லேடி கம்ப்ளைண்ட்டாக இருக்கணும். இது ரெண்டுமே இல்லாமல் அதை திருடி வேறு யாரோ ஒருத்தர் வெளியிடுறாங்க அப்படின்னா இதுக்கு எதுக்கு நான் ரெஸ்பாண்ட் பண்ணணும்? இன்னும் பச்சையாக சொல்லணும்னா அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, அவங்க வராங்க, என்னால் முடியுதுன்னு நான் பண்ணுறேன், உனக்கு என்ன பிரச்சனை?
வற்புறுத்தல யாரையுமே.
Consensual and private conversation. Even a video conference is a private conversation. சரியா? அப்போ அந்த இடத்துல கன்சென்சுவலாக நடக்கக்கூடிய, அதாவது பரஸ்பர விருப்பத்துடன் நடக்கக்கூடிய விஷயத்தை நீங்கள் எப்படி பேச்சு பொருளாக்குவீங்க? இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் நீங்கள் அவமானப்பட வேண்டும். இந்த மாதிரியான விஷயங்களை வந்து பேச்சு பொருள் ஆக்கியிருக்கீங்களே அப்படின்றதுக்கு நீங்கள் வெட்கப்பட வேண்டும். கேடி ராகவன் பதவி விலகி இருக்கக்கூடாது.
இல்ல, எனக்கு தெரிஞ்சு நீங்க இத அசால்ட்டா சொல்லிடுறீங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் ஒரு ஸ்கேண்டலஸான விஷயம் வந்து இப்போ அமெரிக்கால ஒரு பாலிடிக்ஸ்ல ஏற்பட்டா கூட அவங்களும் பதவி விலகிடுறாங்க. அது ரியாக்ட் பண்ணாம இருக்க முடியாது.
இல்லை இல்லை இல்லவே இல்லை. நீங்கள் அமெரிக்காவில் வந்து எங்கே நடந்தது சொல்லுங்கள். Give me an example.
ஏன் இப்ப பின்னாள்ல வந்து கிளின்டன் அவர்கள் அரசியல்ல வந்து பெருசா சோபிக்காம போனதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா
கிடையவே கிடையாது. Clinton was actually two time president, successful president. He won after the so called Monica Lewinsky scandal came out.
ஸ்கேண்டலுங்கிறீங்களா?
அதுவும் கிளின்டன் மேலே சொல்லப்பட்ட குற்றச்சாட்டு என்னென்னா, அவர் அந்த பெண்ணுடன் உறவு வைத்து கொண்டார் என்பதனை யாரும் குறை சொல்லலை, அதை மறுத்தார். அப்படி ஒன்று நடக்கவே இல்லை அப்படின்னு சத்தியப்பிரமாணம் செய்து மறுத்தார் அப்படின்றது தான் லைட் ஆன் ஓத் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே, ஒரு பான் ஸ்டார் கூட ட்ரம்ப்புக்கு ஒரு பிரச்சனையாச்சு. கண்டிப்பா அது வந்து ஒரு ரியாக்ஷன் இருக்கும் தானே.
அது வந்து இதனால் என்ன ட்ரம்ப்புக்கு இது ஏதாவது பாதிக்கப்பட்டதா செல்வாக்கு? ஒன்றும் கிடையாது.
இன்னைக்கு இல்ல, பட் அந்த டைம்ல சொல்றேன் நான்.
அந்த டைம்லேயும் அவர் ஒன்றும் he was openly facing that case. So இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் ஒருத்தருடைய ப்ரைவேட் விஷயங்களை வெளில கொண்டு வந்து டிஸ்கஸ் பண்ணுறது, இன்னும் சொல்ல வேண்டும்னா ப்ராமிஸ்கியூட்டி இப்படின்லாம் நம்ம சொல்லிட்டு போகலாம்.
ம்.
Probity in public life, promiscuity, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய பேசிட்டு போகலாம்.
ம்.
ஒழுக்கம் எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை பார்க்க வேண்டும் அப்படின்லாம் கூட சொல்லலாம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்வேன்னா, அந்த ஒழுக்கம் அப்படின்றதுக்கு அளவுகோல்களை யார் முடிவு செய்வது?
நீங்க கூட தான் அப்பப்போ கோபாலபுரம், இன்னொரு ஏரியா அப்படிலாம் வந்து சொல்லி சொல்லி ஏதாவது வந்து லைக் ஜென்ரலி ஏதாவது நம்ம யாராவது ஒரு அவங்க தாக்கணும் அப்படின்னா வந்து நம்மளும் சில நேரத்துல
கிடையவே கிடையாது. நான் வந்து கருணாநிதியுடைய பர்சனல் லைஃப்பை நான் பேச வேண்டிய அவசியம் எங்கேருந்து வருதுன்னா, அவர் பொது மேடையில் வந்து அதை பேச்சு பொருள் ஆக்கும்பொழுது தான் நான் பேச வேண்டியதாக வருது. ஃபார் எக்ஸாம்பிள், அந்த வீட்டிற்கே சென்று பல நாட்கள் ஆகிவிட்டது அப்படின்னு அவர் வந்து அழுதார்னா, எந்த வீட்டிற்கு அப்படின்ற கேள்வி வரதான் செய்யும். மனோரமாவுடைய பாராட்டு விழாவில் போய் உட்காந்துக்கிட்டு எனக்கு எப்படி வந்து 2வது 3வது மனைவி இருப்பது அப்படின்றது தெரிய வந்தது என் வீட்டிற்கு அப்படின்னா, மனோரமாவுடைய தாயார் தான் போட்டு உடைத்து விட்டார் இப்படின்னு சொல்லி பேசினார்னா சம்பந்தமே இல்லாமல், அப்போது இந்த 2வது மனைவி 3வது மனைவின்ற பேச்சுக்கள்லாம் அப்போ தான் பேச்சு பொருள் ஆகுமே தவிர, otherwise why am I bothered? கருணாநிதிக்கு 10 மனைவி இருந்தால் எனக்கு என்ன?
ஓகே. ஒருவேள அப்ப நீங்க சொல்ற ஒரு லாஜிக் படி பார்த்தா, நம்மளோட விஷயத்துல யாருமே தலையிடக்கூடாது. கன்சென்சுவலா நடந்தா அப்படிங்கிறீங்க. அதாவது முழு சம்மதத்தோட.
தலையிடக்கூடாதுன்னு இல்லை, தலையிட்டாலும் அதை ஹேண்டில் பண்ண தெரிஞ்சிருக்கணும்னு நான் சொல்கிறேன்.
ஆ. சரி.
இன்றைக்கி இருக்கக்கூடிய மீடியா உலகத்தில் எல்லாத்த பற்றியும் எல்லோரும் பேச தான் செய்வாங்க. சரி, அப்போது நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க அதை? How do you handle it with dignity? இப்போ இதை சொல்கிறாங்களே கூவத்தூரில் நீ பார்த்தியா? இல்லை யாராவது பார்த்தாங்களா? அப்போ நான் கேட்குறேன், இப்போ நீ இதை வந்து ஃப்ளாரப் பண்ணுறான் யார்? கலைஞர் டிவியும் சன் டிவியும். என்னோடய கேள்வி, அன்றைக்கி இருந்தது யார்? செந்தில் பாலாஜி. அவரும் இதான் செஞ்சாரா? இன்றைக்கி செந்தில் பாலாஜி எங்கே இருக்கார்? உங்களுடைய கட்சியில் தானே இருக்கார்.
ம், ம், ம்.
அப்புறம் அவரும் அதை செஞ்சாருன்னு சொல்ல வரீங்களா? கென்னடி இன்றைக்கி உங்கள் கட்சியில் இருக்கார், அவரும் எம்எல்ஏ அங்கே. அப்போ அவரும் அந்த மாதிரி தான் செஞ்சாருன்னு சொல்ல வரீங்களா? தங்கத்தமிழ்ச்செல்வன் அவரும் எம்எல்ஏ, அவரும் அங்கே தான் இருந்தார். அப்போது அவரும் இந்த மாதிரி தான் செஞ்சாருன்னு சொல்ல வரீங்களா? சரி, அசிங்கப்படுத்தணும்னு நினச்சி பண்ணலான்ற மாதிரி நீங்கள் பேசிகிட்டே போகலாம். பட் இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகுமானா இதெல்லாம்
இன்னொரு ஒரு உங்களோட ட்வீட்ஸ்லாம் நான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். ஜெனரலி நெறைய ட்வீட்ஸ் பார்த்துருக்கோம். நீங்க ஒரு ரீபோஸ்ட் பண்ணியிருந்தீங்க, ரீட்வீட் பண்ணியிருந்தீங்கன்னு நெனைக்கிறேன். அதுல வந்து அண்ணா அவர்கள் புற்றுநோயில மரண படுக்கையில இருந்தப்பவே வந்து பார்த்தீங்கன்னா, அடுத்து அந்த பதவிய புடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக சில விஷயங்கள்லாம் நடந்தா மாரி சொல்றாங்க.
அது ஒரு நபர் அப்படி திமுககாரன் இதை பற்றி பேசும்போது, ஏன்பா நீ பேசுகிற கூவத்தூர் பற்றி, அண்ணா அவர்கள் மறையும் பொழுது அந்த சமயத்தில் அவர் வந்து ரொம்ப சீரியஸாக இருக்கார், மறையிற ஸ்டேஜில் இருக்கார் அப்படின்ட்டு தெரிந்து வைத்துக்கொண்டு கருணாநிதி இது மாதிரியான விஷயங்கள்லாம் ஈடுபட்டார். அதாவது அப்போ வந்து மாமல்லிபுரம் ரோடெலாம் ஒன்றும் பெரிய இப்போ இருக்கிற மாதிரிலாம் பெரிய பிஸி ரோடெலாம் கிடையாது, ஒரு ஒத்தையடி பாதை மாதிரி தான் இருக்கும். அந்த இடத்துலையே அந்த காலத்தில் இதெல்லாம் நடந்திருக்கிறது அப்படின்னு ஏன் கண்ணதாசன் வந்து வனவாசத்தில் எழுதியிருக்காரு, திராவிட தலைவர்கள்லாம் எப்படியெல்லாம் நடந்து கொண்டார்கள் பெண்களிடம் அப்படின்ட்டு. இதையெல்லாம் பேசணுன்னா எல்லாமே பேச்சு பொருளாக்கலாம். பேச்சு பொருளாக்கணும்னா இது எல்லாத்தையும் பேச்சு பொருளாக்கலாம். என்னையும் பொறுத்த வரைக்கும் it does it make sense? நீங்களே யோசிச்சு பாருங்கள், 7 வருஷம் முன்னாடி எவ்வளோ ஒரு பொறுக்கி இப்படி நடந்தது, ஆனால் ஆதாரம் இல்லைன்னு சொல்கிறான்னா இதை நீங்கள் என்னென்னு நீங்கள் அளவுகோலாக எடுத்துப்பீங்க? இதை வந்து ஒரு விவாத பொருளாக எப்படி எடுத்துகிட்டு போகிறீங்க மீடியாவில்? இதை சென்சார் கூட பண்ணாமல், பீப் கூட பண்ணாமல் அப்படியே போடுறாங்க some of the news channels.
அப்படி அப்படியே போட்டிருப்பாங்க.
வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இவன் வீட்டு குடும்ப பெண்களை பற்றி பேசினா இவன் போடுவான் அந்த மாதிரி?
சட்டத்துக்கு புறம்பானதா அது?
கண்டிப்பாக சட்டத்துக்கு புறம்பானது.
ஸோ அதற்கான விளைவுகள அவங்க சந்திப்பாங்களான்னு தெரியல.
அதை பற்றி அவன் கவலையே படுறது இல்லையே. அதை பற்றி அவன் கவலையை யார் பற்றி வேணாலும் எப்படி வேணாலும் கொச்சைப்படுத்திட்டு போகலான்றது தானே இன்றைக்கு இருக்கக்கூடிய மீடியாவுடைய வழிமுறையாக இருக்குது. And aptly aided and abetted by social media.
Okay. இப்போ இத பத்தி பேசி டக்குன்னு இப்ப எப்படிடா இத முடிச்சிடலாம் அப்படின்னு தான் இருக்கு. ரொம்ப நேரம் இதுல வந்து டுவெல் பண்ணாத, ரொம்ப நேரம் இதுல வந்து நம்ம வாழ வேணாம் அப்படிங்கிற மாரி இருக்கு.
பொலிட்டிக்கல் டிஸ்கோர்ஸ்க்கே கேவலமான ஒரு விஷயம் இது. இதை வந்து உட்காந்து பேசிக்கிட்டு இந்த மாதிரிலாம். See, end of the day இப்போ நீ உங்கள்கிட்ட ஆதாரம் இல்லாமல் போகிற போக்கில் நீ பேசுகிறதெல்லாம் ஒரு விவாத பொருளாக கொண்டு வரதே தப்பு.
ஓகே. இப்போ நீங்க பேசும்போது ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க. இந்த விஷயத்த விட்டுருவோம் அப்படியே. விட்டுருவோம். இதுல வந்து நான் நெனச்சேன் திமுக தான் டைரக்ட்டா பண்றாங்க அப்படின்னு நீங்க வந்து சொல்லுவீங்கன்னு நெனச்சேன். ஆனா வந்து இதுல OPS அவங்களோட டீம் பண்ணியிருக்கோம்னு சொல்றீங்களா?
கிளியர்லி இது மாதிரி அதாவது அந்த கூவத்தூரில் இருந்தது அப்படின்றதே வந்து ஒரு ஒரு தவறாக சித்தரிக்கப்பட வேண்டும் என்பதற்காக செய்யப்பட்டது தான் இது. இப்போ நான் என்ன கேட்குறேன், சசிகலா வந்தாங்க அங்கே, அவங்க அடுத்த நாள் தானே சிறைக்கு போகிறாங்க.
ம்.
14th வரைக்கும் அங்கே தானே இருந்தாங்க, டெய்லி வந்திருந்தாங்க அவங்க. இதெல்லாம் நடந்தது டிடிவி தினகரன் ஏற்றுக்கிறாரா? அவரும் அங்கே தானே இருந்தார். ஸோ இதை அவங்க தான் சுய பரிசோதனை செய்யணும். இந்த மாதிரிலாம் பேசுகிறதெல்லாம் வந்து கேவலமாக இல்லையா அப்படின்ட்டு.
ஸோ தங்கள் மேலேயே மண்ணவாரி போட்டுக்கிற மாதிரியான விஷயம் அப்படிங்கிறீங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
ஓகே. இன்னைக்கு இந்த விஷயத்தை பற்றி வந்து இதோட பேசுறதை முடிச்சுக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதுக்கு மேலே பேசுறதுக்கு எதுவும் இல்லை. இருந்தாலும் ரொம்ப ஒரு சென்சிட்டிவான மேட்டர், பேசாமல் சும்மாவும் விட்டு போயிட முடியாதுங்கிறனால தான் இது ஒரு காணொலியில் உங்ககிட்ட ஒரு கேள்வியாக நான் கேட்டேன். உங்களோட விடைகளுக்கு மிக்க நன்றி.